நான் என்ன சொல்றேன், மாற்று நாம் தமிழ் போடுவோம்.
ம், ம்.
ம்.
இல்ல அதான் எதுக்குன்னு கொஸ்டின் இருக்குல்லங்க.
ஏன் எதுக்குன்னா,
அதாவது இப்ப எ- என்ன எதுக்காக நாம மாற்று அரசியல்னா
ஆமாய்யா, நான் வந்து ஐம்பது வருஷம் ஐம்பது வருஷமா இந்த சமூகத்துக்கு நம்பி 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 வாக்களித்தோம் திமுகவுக்கு.
ம், ம்.
திமுக என்ன பண்ணுச்சு? ரோடுக்கு பேர் காகிதமில்ல பேர் வச்சது பெருமையா?
இல்ல அதான் அதை நாம் தமிழர் வந்து நான் என்ன செய்வேங்கிறத முன் வச்சாங்களான்னு கேக்குறேன். அவர் முன் வச்சாரா?
அதை தான் சொல்றாரு நாம் தமிழர் கட்சி.
ஆ.
பல விஷயங்கள் அவர்கிட்ட ஒவ்வொரு கேள்வி, அது வக்பு திருத்த சட்டமா இருக்கட்டும், இடஒதுக்கீடா இருக்கட்டும், அல்லது இன்னும் பல விஷயங்களுக்குமே வந்து அவர் அவருக்கு உண்டான பணியில பதில் சொல்லியிருக்காரு இல்லைங்களா?
ம்.
அந்த அடிப்படையில் நான் சொல்றேன். நான்
ம், ம். இல்ல அதுதான் நம்ம அந்த மாற்றுன்னு சொல்லும் போது அவங்ககிட்ட இருந்து நான் எந்த விதத்துல உங்களுக்கு செய்வேங்கிறது தானே மாற்றா இருக்க முடியும். அது அதை முன் வச்சிருக்கணும்ல கண்டிப்பா.
இப்போ அதுதான் சொல்றேன், இடஒதுக்கீடு நான் இடஒதுக்கீடு நான் வந்து எவ்வளோ விகிதாச்சாரம் இருக்கு அந்த தான் அவங்க எவ்வளோ பேர் இருக்கான், பத்து பேர் இருக்கணும், பத்து பேர் தான் கொடுப்பேன் நான்.
ஆ. ம், ம்.
இருபது பேர் இருந்தால் இருபது பேர் கொடுப்பேன், குறைச்சிக்க மாட்டேன், அதிகவும் மாட்டேன், அதிகரிக்க மாட்டேன். இந்த சமூகத்துக்கும் சலுகையும் இல்லை.
ம்.
இதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். எல்லா சமூகம் அப்படிதான் எதிர்பார்க்குறீங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இடஒதுக்கீடு பிரச்சனை, வக்பு திருத்த விஷயத்துக்கு வக்போர்டுகள் ஆட்டை போட்டு வச்சிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மற்றும் அரசியல் கட்சியுடைய முன்னாள் இன்னாள் தலைவர்களுடைய இடங்கள்லாம் வந்து ஆட்டை போடுவேன்.
அவங்க அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் சார்ந்து.
அரசியல் கட்சிகளுடைய துணைவோடு பெரிய பெரிய செல்வந்தர்கள் ஆட்டை போட்டு வச்சிருக்கக்கூடிய ஆட்டையை போட்டு வச்சிருக்கக்கூடிய இடங்களை நான் எடுப்பேன். இதெல்லாம் வந்து சிறந்த ஒரு செயல் தானே இதெல்லாம் முன்னேற்பாடு.
ம், ம். ம், ம்.
இதை விட என்ன முன்னேற்பாடு வேணும்?